ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த நீதிநெறி விளக்கம் பாடல் 68. இப்பாடல் நன்மதிப்புடையாருடைய கடனை குறிப்பிடுகின்றது. சொல்வன்மை உண்டெனில் கொன்னே விடுத்தொழிதல் நல்வினை கோரலின் வேறல்ல. வல்லை தம் ஆக்கம் கெடுவது உளதெனினும் அஞ்சுபவோ வாக்கின் பயன் கொள்பவர். இதன் பொருள், ஒருவர்க்கு செல்வாக்கு இருக்குமானால் அதனை பயன்படுத்தாமல் வீணாக கைவிடுதல் மேன்மேல் உயர்வதற்கு காரணமாகிய நல்வினையை அழித்தற்குச் சமமாகும். விரைவில் தம் செல்வமெல்லாம் கெடுவதற்கு காரணமாக வரும் செயல் அதனால் உளதாயினும் செல்வாக்கின் பயனை அறிந்தவர்கள் கைவிடுவார்களோ? கைவிட மாட்டார்கள். எனவே செல்வாக்கு உடையவர்கள் பிறருக்கு உதவுதல் பேரறமாகும் என்கின்றார்.